Sindhu Bhairavi new promo. நீ மட்டும் இல்லைன்னா இங்கே எல்லாருமே ரொம்ப உடஞ்சி போயிருப்பாங்க அப்படின்ட்டு பைரவி கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பார், நான் பொய் சொல்கிறேன்னு நீ நினச்சிட்டு இருக்க, உண்மையை தான் சொல்கிறேன். காயத்ரிக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கவலைப்பட வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. சிந்து இருந்துட்டு பைரவியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னாச்சு சிந்து, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு இருப்பாங்க பைரவி. எல்லார்கிட்டயுமே வந்து இப்படி நீ சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே பாரு, சீக்கிரமாகவே காயத்ரிக்கு ஒரு நல்ல வரன் வரும், நான் அதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறேன். அதனால எல்லாருமே அதை நினச்சி மனசை போட்டு குழப்பிக்க வேண்டான்றாங்க. இந்த அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை சரியா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அன்னபூரணி ரூமில் உட்காந்து ரொம்ப கவலையோடு இருக்கவும் ஆறுமுகம் அம்மான்றாங்க. இல்லை ஆறுமுகம், இப்போ எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது, கவலை இல்லை. ஏன்னா பைரவி அப்படி ஒரு விஷயம் சொன்னால் அவ சொன்னதே மனசு அந்த அளவுக்கு நிறைஞ்சு போயிருக்கு. கவலைப்படாதீங்க, காயத்ரிக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொன்னால அது போதும். காயத்ரி இனி அவ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பைரவி ஒரு நல்ல ஒரு பையனை பார்ப்பான்னு தோணுது. அது இல்லாத கொஞ்சம் கொஞ்சமா பைரவி மாறிட்டு இருக்கப்பா, சீக்கிரமா நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு பையனாவை பாப்பா, அது எனக்கு போதும்னு அன்னபூரணி சந்தோஷப்படுறாங்க. அம்மா, அவ உங்க எல்லார்கிட்டையும் நல்லாதாம்மா இருக்கா, ஆனா என்னதான் அவ இப்ப வரைக்கும் ஒரு மனுஷனை கூட ஏத்துக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு ஆறுமுகம் மனசுல நினைச்சு கவலைப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.